அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் தன கனக வஸ்து வாகனாதி அனைத்து விதமான சௌக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு ஸ்ரீ வரமகாலட்சுமி கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாளைய தினம், அதாவது 8/8/2025 நாள் வந்து நமக்கு, அதாவது வருடம் நமக்கு வர மகாலட்சுமி பூஜை வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி மாதத்தினுடைய 4வது வெள்ளிக்கிழமை வர மகாலட்சுமி விரதம், அபிஜித் நட்சத்திர நேரம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் மதியம் போல் நமக்கு ஆரம்பமாகுது. இத்தனை சிறப்புகள் வந்து பல வருடங்களுக்கு அப்புறம் இப்போ தான் பௌர்ணமி வந்து இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில், அதாவது வர மகாலட்சுமி பூஜை என்று பௌர்ணமி வருவது பல வருடங்கள் கழித்து வருவதாகவும் நமக்கு தெரிகின்றது. இப்போது நாளைய தினம் நாம் அபிஜித் நட்சத்திர நேரம் எப்பொழுது, வரமகாலட்சுமி பூஜையை பற்றிய கூடுதல் தகவல்கள் இவற்றை வந்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வர மகாலட்சுமி பூஜை அப்படின்னு சொல்லும்போது எப்பொழுதுமே ஒரு பூஜை அப்படின்னா அதனுடைய விரத கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய கதை அது படித்தால்தான் நமக்கு அந்த பூஜை என்பது நிறைவடையும். கையில் வந்து அக்ஷதை, அதாவது பூஜையெல்லாம் முடித்த பிறகு கையில் அக்ஷதையை பிடித்து கொண்டு நாம் வந்து அமர்ந்து கொண்டு, கீழே ஒரு ஆசனம் போட்டு அமர்ந்து கொண்டு கதையை வந்து கேட்க வேண்டும். அந்த கதையை கேட்டு தலையில், அதாவது சிரசில் அக்ஷதை போட்டுக்கொண்டால் அந்த பூஜை வந்து பூரணம் ஆகுது அப்படின்னு நாம் வந்து நினச்சிக்கலாம். அந்த ஒரு கதை பார்த்திங்கன்னா, சாருமதி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு பெண்மணி, அவங்க வந்து சௌசீல்யவதி, அதாவது குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்து கொள்வது, கணவனை வந்து நல்ல விதமாக பார்த்து கொள்வது, தன்னுடைய மாமியார் மாமனார் இவர்களை வந்து நல்ல விதமாக பார்த்து கொள்வது, சூரிய பகவான் வருவதற்கு முன்னாடியே எழுந்து வீட்டு வேலைகள் அனைத்தையும் பார்த்து கொள்வது, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்து விதமான வேலைகளையும் செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் அவர்கள் ஏதாவது உணவு எடுத்துக்கொள்வார்கள். அக்கம் பக்கம் வீட்டாருடன் அவர்கள் வந்து எல்லாருடையும் வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நல்லபடியாக வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குறைவாக பேசுவார்கள். இத்தனை நலன்கள் எல்லாமே அந்த சாருமதி என்று சொல்லப்படுகின்ற பெண்மணியிடத்தில் இருந்தது. இதை பார்த்து வியந்த மகாலட்சுமி சாருமதி தேவியினுடைய கனவில் வந்து இந்த மாதிரி பௌர்ணமிக்கு முன் வருகின்ற அதாவது ஸ்ராவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நேற்று சொன்னேன் இல்லையா, நேற்றைய பதிவில். அந்த ஸ்ராவண மாதத்திற்கு முன் வருகின்ற, அதாவது பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று என்னை நீ பூஜை பண்ண அப்படின்னு மகாலட்சுமி தாயார் கனவில் வந்து கூறிவிட்டு செல்கிறார்கள். அதற்கு பிறகு இவர்கள் மட்டும் அந்த பூஜையை செய்யாமல் அனைவரும் பயனடையணும்னு சொல்லிட்டு அனைத்து பெண்களையும் அழைத்து பூஜையை வந்து மண்டபம் அமைத்து அந்த பூஜையை வந்து செய்கிறாங்க. அந்த பூஜை முடிந்த பிறகு பிரதட்சணம் வரும்போது முதல் பிரதட்சணத்தில் காலில் கொலுசுகள் எல்லாம் வருகின்றது. இரண்டாவது பிரதட்சணத்தில் கைகளில் வளையல்கள், தங்க வளையல்கள் எல்லாம் வருகின்றது. மூன்றாவது பிரதட்சணத்தில் கழுத்துகளில் நிறைய நகைகளெல்லாம் வருகின்றது. அவர்களுடைய, அதாவது மற்ற பெண்களெல்லாம் வந்தார்கள் இல்லையா பூஜைக்கு, அவர்களுடைய கணவர்கள் எல்லாம் வாகனங்கள் எடுத்துக்கொண்டு தங்களுடைய மனைவிகளை அழைத்து கொண்டு செல்வதற்கு வந்திருக்கிறார்கள். இப்படி அஷ்டவிதமான ஐஸ்வர்யங்களும் மகாலட்சுமி தாயார் வந்து அனுகிரகம் செய்கின்றார்கள். இப்போ நாம் இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சாருமதி மாதிரி நாமும் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்காவது நாம் இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இருந்தால்தான் தாயாரினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த கதையை கேட்டால்தான் அந்த ஒரு விரதம் என்பது பூரணமாகும். நமக்கு வந்து இந்த கதை வந்து நானாக சொன்னது கிடையாது. நமக்கு வரலட்சுமி பூஜையில் இருக்கக்கூடிய கதையை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 9 முடிச்சுகள் கொண்ட நோன்பு சரடை வந்து கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த வெள்ளை நூல் இருக்கு இல்லையா, அதை 9 நீளங்களாக நாம் எடுத்துக்கொண்டு அதில் 9 முடிச்சுகள் போட்டு ஒரு வெற்றிலையில் அந்த தோரத்தை வைத்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு அந்த தோரத்திற்கு பூஜை பண்ணிட்டு அதற்கு பிறகு கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த பூஜைக்கு முக்கியமானது ஸ்ரத்தா பக்தி என்பது மிகவும் முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் சாம்பிரதாய வஸ்திரங்களை அணிந்து இந்த பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. நல்லா நம்மளையும் நாம் அலங்காரம் பண்ணிக்கணும். தலையில் வந்து இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து தலையில் இல்லாமல் பார்த்துக்கணும். முடிந்தவரை மடியாக இருந்து பூஜை செய்வது நல்லது. வெங்காயம் பூண்டு சேர்த்த சமையல்களை அம்பாளுக்கு நைவேத்தியமாக வைக்கக்கூடாது. சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாம்பூலத்தை தர வேண்டும். ஒருவருக்காவது தாம்பூலத்தை வந்து கொடுங்க. மாலையில் அம்பாளுக்கு ஹாரத்தியை வந்து எடுங்க. இந்த அளவுக்கு நாம் பக்தி சிரத்தையோடு செய்தால் தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். இன்னும் கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வரலட்சுமி பூஜை அப்படின்னு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் நிறைய பதிவுகள் வந்து வரலட்சுமி பூஜையை பற்றியது முந்தைய ஆண்டுகளில் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நாளைய தினம் அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது. அது வந்து மதியம் 2:16 இருந்து 2:40 வரை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். 2:16 இருந்து 2:40 வரை அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்முடைய ஏதாவது ஒரு நியாயமான கோரிக்கையை கிருஷ்ணரிடத்தில் நாம் சமர்ப்பணம் செய்யும்போது அது நிச்சயமாக நிறைவேறும். ஏதாவது ஒன்று மட்டும்தான். அந்த நேரத்தில் கிருஷ்ணருக்கு நாம் தீபங்களை ஏற்றி வைத்து, ஒன்றோ இரண்டோ தீபங்களை ஏற்றி வைத்து நம்முடைய கோரிக்கையை சொல்லும்போது நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். அது நியாயமாக இருக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், கடன் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் சொல்லி கிருஷ்ணரிடத்தில் நீங்கள் நாளைய தினம் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த கடன்கள் முழுவதுமாக வர மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால நடக்கும். இன்னும் நாளைய தினம் பௌர்ணமி, வர மகாலட்சுமி பூஜை, நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்த போதிலும் எல்லாரும் வீட்டில் ரொம்ப வேலையாக இருப்பீங்க, பூஜைக்கெல்லாம் தயார் பண்ணுவீங்க. அதனால் இந்த அளவுக்கு வீடியோக்கள் போதுமானது. 2 வீடியோ கொடுத்துருக்குறேன் மகாலட்சுமி பூஜைக்கு. இதை வரைக்கும் நீங்கள் பார்த்து பண்ணினாலே போதுமானது. தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். திருப்தி என்பது மிக மிக முக்கியமானது. ஐயோ என்னால் இதை செய்ய முடியலையே, அதை செய்ய முடியலையே அப்படின்னு மனசில் எந்த விதமான வருத்தத்தையும் நீங்கள் வச்சுக்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. தாயார் அதை ஏற்றுப்பாங்க. ரொம்ப பக்தியோடு செய்யுங்க, அதுவே போதுமானது. உங்களுக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இருந்தால் இந்த பூஜையில் அவர்களையும் அமர வைத்து அவங்களையும் நீங்கள் செய்ய சொல்லுங்கள். பக்கத்தில் அமர வச்சுக்கோங்க. கணவரையும் பக்கத்தில் அமரச் செய்து பூஜையை செய்தால், குடும்பத்தோடு செய்தால் தாயார் கூடுதல் மகிழ்ச்சி அடைவார்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.